நல்ல நேரம் எது? ஒபாமா 45வது வயதில் ஓய்வு பெற்றார். அதே சமயம் ட்ரம்ப் 70வது வயதில் தனது கடமையை தொடங்கினார். கால்னல் ஹர்லாண்ட் சாண்டர்ஸ் 62வது வயதில் KFCயை தொடங்கினார். அதே சமயம் திலக் மேக்தா 13வது வயதில் பேப்பர் அண்ட் பார்சலை கண்டுபிடித்தார். எந்த நேரமும் சரியான நேரம் இல்லை. இந்த உலகில் ஒவ்வொருவரும் அவர்களின் சொந்த நேரப்படி வேலை செய்கிறார்கள். உங்களின் சுற்றுப்புறத்தில் உள்ளவர்கள் உங்களை விட முன்னால் சென்று விட்டனர் என்று தோன்றலாம். அதேபோல் சிலர் உங்களை விட பின்தங்கி உள்ளனர் என்றும் தோன்றலாம். ஆனால் ஒவ்வொருவரும் அவர்களுக்கான ஓட்டத்தில் அவர்களுக்கான நேரத்தில் செல்கிறார்கள். நீங்கள் தாமதமாக இல்லை, நீங்கள் விரைவாகவும் இல்லை. நீங்கள் உங்களுக்கு சரியான நேரத்தில் இருக்கிறீர்கள். சரியான நேரம், நல்ல நேரம் என்று ஒன்றும் இல்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் இன்னும் தயங்குவதை நிறுத்தி செயல்பட ஆரம்பிக்கும் தருணமே உங்களுக்கு நல்ல நேரம். இதுதான் உங்களின் நேரம். செயல்பட ஆரம்பிங்கள். வாழ்த்துக்கள்.